Vijay அவர்கள் நடித்த குஷி படத்தை சமீபத்தில் ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த படம் முதல் நாளில் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. முதல் நாளில் குஷி திரைப்படம் வந்து வெறும் நாலரை லட்சம் தான் கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல் தான் இப்போது சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சூப்பர் ஸ்டாருடைய பாபா படத்தை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த படம் வந்து முதல் நாளில் ஒன்றரை கோடி கலெக்ட் பண்ணியிருந்தது. இத்தனைக்கும் பாபா திரைப்படம் வந்து வெளியான சமயத்தில் அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி படம் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ரீ ரிலீஸில் அந்த படம் சக்க போடு போட்டுச்சு, பதினஞ்சு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணியிருந்தது. ஆனால் குஷி படம் வந்து வெறும் நாலரை லட்சம் தான் முதல் நாள்லேயே கலெக்ட் பண்ணியிருக்கு. ஏன்னா முதல் நாள்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா ஷோஸுமே காற்று வாங்கிட்டு இருந்தது. ஒன்று ரெண்டு டிக்கெட் அங்கங்கே புக் ஆகிருந்தது. மற்றபடி எல்லா இடங்கள்லையுமே குஷி படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. ஏன்னா விஜய் படம் அப்படிங்கும்போது எல்லோரும் வந்து கூடுவாங்கன்னு தியேட்டர்காரங்கெல்லாம் கொஞ்சம் யோசித்தாங்க. பட் விஜய் படத்துக்கு எங்கேயுமே ஒரு பேனரை கூட பார்க்க முடியல குஷி படத்துக்கு. அந்த அளவுக்கு விஜய் ரசிகர்கள் வந்து குஷி படத்தை கொண்டாட தவறிட்டாங்க. ஒருவேளை விஜய்னா வந்து இந்த பிரச்சாரத்துக்கெலாம் போயிட்டுருக்கிறதுனால அங்கே போய் விஜயை நேர்லேயே பார்த்துக்கலாம், திரையில ஏன் பார்க்கணுன்னு யோசிச்சிட்டாங்களோ என்னமோ தெரில. மொத்தத்தில் குஷி திரைப்படம் வந்து ரீ ரிலீஸில் ஒரு மிகப்பெரிய தோல்வி படமாக தான் மாறி இருக்கு.